ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை போட்ட காய்கறி ஃப்ரைட் ரைஸ் தாங்க. இதில் வந்து நிறைய நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு மத்தியானம் நைட்டு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இது நம்ம பண்ணி சாப்பிட்லாம். இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. சாதம் நம்ம வடித்து வச்சுட்டு நமக்கு தேவையான காய்கறி முட்டை இருந்தாலே போதும். இது சாப்பிட்றதும் டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி பண்ணாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுன்னு முட்டையை இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. முட்டை வந்து ஒரு 4 முட்டை நான் எடுத்திருக்கேன். 4 முட்டையும் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து முட்டை அடி பிடிக்காமல் இருக்கும். உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் 4 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிட்டேன். இதை வந்து அப்படியே கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விடுங்க. இப்போ வந்து லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு லைட்டாக இதுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எக் ஃப்ரைட் ரைஸ்னால் எக் மட்டும் போட்டிருப்போம். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துருக்கோம், எக்கும் வந்து நிறைய சேர்த்துருக்கோம், ரைஸ் வந்து கம்மியாக தான் சேர்த்திருக்கோம். அதனால இதோட டேஸ்ட்டுக்கு வந்து குறைவே இருக்காது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இதில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. அதனால் கண்டிப்பாக இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா முட்டை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே பூண்டை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா கோல்டன் ஃப்ரை வர்ற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி வந்துடணும். பூண்டு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். அப்படி காய்கறியிலே சேர்த்துக்கோங்க. இது ஒரு வதக்கு வதக்குனா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லைங்க. இப்போ வந்து கேரட்டு, கேப்சிகம், பீன்ஸு, முட்டைக்கோஸு இது எல்லா காய்கறியும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் குடமிளகா சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து மிளகா சேர்க்கல. நீங்கள் வந்து குடமிளகா இல்லைன்னா நார்மல் மிளகா வந்து ஒன்று கீரி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டாணி ஊற வச்சு சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா இது வந்து ஓவர் நைட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பட்டாணி வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒரு 10 to 15 நிமிஷம் வந்து இதை ஒரு கிண்டி கிண்டிட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. காய் வந்து நல்லா வெந்து வந்துட்டும்.
இப்போ நான் மூடி போட்டு நான் வேக வச்சுக்க போகிறேன். லோ ஃப்ளேமில். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது தானாக இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நிறைய காய்கறி சேர்க்கறதுனால உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சோயா சாஸும் நம்ம டொமேட்டோ சாஸும் சேர்க்க போகிறோம். நான் கொஞ்சம் சோயா சாஸ், உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் டொமேட்டோ சாஸ். இப்போ வந்து நான் வேக வச்சு வடித்து எடுத்து வச்ச வெள்ளை சாதத்தை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இந்த டைமில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு சரியாக இருந்துச்சுன்னா ஓகே, பத்தலைன்னா போட்டு கிண்டிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி வரட்டும். நம்ம இதை வந்து நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கோம், அதனால் நம்ம தக்காளி சேர்க்கல. ஃப்ரை ரைஸுங்கிறதுனால நம்ம சாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம முட்டை வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாங்க. இதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க. இப்போ வந்து முட்டையிலையும் நமக்கு லைட்டாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு இந்த மாதிரி கொடுத்து விட்லாங்க. காய்கறி சாப்பிடாத உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் போட்டு முட்டை போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து பெப்பர் சேர்த்துக்க போகிறோம். மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக காரத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை அப்படி கிண்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். ஒரு சூப்பரான வெஜிடபிள் போட்டு முட்டை போட்டு ஒரு ஃப்ரை ரைஸுங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான முட்டை காய்கறி போட்ட ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்தேன், டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.